இங்கு தலைமை வகித்திருக்கும் மூன்று பேருக்கும் வணக்கம். கூடி வந்திருக்க அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். உங்களுக்கு என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி, இந்த வள்ளுவன் சிலைக்கு 25வது ஆண்டு கொண்டாடியதற்கு ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அதை உங்கள் முன் வாசிக்கிறேன். வள்ளுவன் சிலைக்கு 25வது ஆண்டு வெள்ளி விழாவுக்கு வாழ்த்து. தமிழை கற்க திருக்குறளை வளர்க்க. பொதுமறை திருக்குறளே, பொதுமறை திருக்குறளே, திருக்குறளே. பன்முகத்தினர் இன்முகம் கொண்டு அணி அணியாய் உரை எழுதிட கரை காண முடியாத திருக்குறளே. அணி அணியாய் உரை எழுதிட கரை காண முடியாத திருக்குறளே. வையகம் போற்ற ஈரடியில் வடிவம் அமைத்து, வையகம் போற்ற ஈரடியில் வடிவம் அமைத்து வைரமாக காட்சியளிக்கும் திருக்குறளே. 1330 குறளுக்கும் அலங்கரிக்க பத்து பத்தாக வடிவம் கொடுத்த வள்ளுவரே. 1330 குறளும் அலங்கரிக்க பத்து பத்தாக வடிவம் கொடுத்த வள்ளுவரே. அலைபாயும் கன்னியாகுமரியிலே, அலைபாயும் கன்னியாகுமரியிலே அழகு திருவுருவமாக வானை எட்டியே 133 அதிகாரத்தை நினைவூட்டிடும் சிலையை கடல் அலைகள் ஓய்வின்றி வாழ்த்திடுதே, கடல் அலைகள் ஓய்வின்றி வாழ்த்திடுதே. எழுத்தாணியையும் ஏட்டையும் கையில் ஏந்தி 25 ஆண்டுகளாக கடலுக்குள் காட்சியளிப்பவரே. வள்ளுவனுக்கோ வயது முதிர்ந்தாலும், வள்ளுவனுக்கோ வயது முதிர்ந்தாலும் ஈரடி குறளுக்குள் இளமை புகுந்தது. வெள்ளி விழா நாயகரே வள்ளுவரே, வயதும் உமக்கு அளவிட எமக்கு வயதில்லையே. தமிழன் என்று சொல்லி தலை நிமிர்ந்து நின்ற கலைஞரின் ஆட்சி காலத்திலே சிலை வடிவம் பெற்ற சீர்மிகு படைப்புக்கு விழா எடுத்து சிறப்பித்து வெள்ளி விழா காணும் விடிவெள்ளி முதல்வருக்கும் வாழ்த்து. வாழ்க உன் புகழ் வள்ளுவனே, வாழ்க வாழ்க. வாழ்த்தும் நெடுஞ்சாலை கவிஞர் செல்வம்.